குடும்பம், வேலை, உறவு அப்படின்ற ஒரே நேர்கோட்டில் சுமந்துக்கிட்டு போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள். எப்பொழுதும் குடும்பத்திற்காகவும் உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவுமே விட்டு கொடுத்து இது நாள் வரைக்கும் வாழ்ந்துட்டீங்க. எல்லாத்தையும் சரியாக பண்ணணும், முறையாக இருக்கணும், எந்த விதத்துலேயும் தவறு நடக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. இருந்தாலும் சில இடங்களில் இவங்களையும் மீறி இதுவே இவங்களுக்கு பிரச்சனையாக போயிடுறது. எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு நினைக்கிறதே இவங்களுக்கு பிரச்சனையாயிடும். இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றது இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அதுக்குள்ளேயே அவங்க வாழ்ந்துட்டே இருப்பாங்க. அது பெரிய ப்ராப்ளத்தில் இன்னைய வரைக்கும் இவங்க நிறைய விஷயங்களை சந்திச்சிருக்காங்க, நிறைய கஷ்டங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறது காரணம் தான். அதே போல் நேரத்தை கரெக்டாக கடைப்பிடிக்கிறது, பழக்க வழக்கங்களை சரியாக வந்து நம்ம கடைப்பிடிக்கணுன்ற எண்ணத்தில் இருக்கிறது, எல்லாத்துலேயும் ஒரு கட்டுப்பாட்டுடன் இவங்க செயல்படுவாங்க. குடும்பத்து உறவுகக்கிட்டேயும் சரி உறுப்பினர்கள்கிட்டையும் அந்த கட்டுப்பாட்டை எதிர்பார்ப்பாங்க. இப்படியெல்லாம் இருக்கணும், தப்பு நடக்கக்கூடாது, எந்த சூழ்நிலையும் தவறு சின்னதாக நடக்கக்கூடாதுங்கிறதுல இவங்க தெளிவான ஒரு சிந்தனைக்கு வருவாங்க. இதனால் இவங்களை பிடிக்காம நிறைய பேருக்கு போகலாம். ஏன்னா எப்படியோ ஒரு வாழ்க்கை வாழணும் தான் இன்னைய வரைக்கும் எல்லாரும் ஆசைப்படுறாங்க. அதை முறையாக இப்படித்தான் வாழணும்னு சொல்கிறவங்கள தப்பாக நினைக்கக்கூடிய காலம் இது. அதனால் இதனாலேயே பல பிரச்சனைகளை இவங்க சந்திச்சிருப்பாங்க. நிறைய பேர் இவங்களை த வந்து வெறுக்க ஆரம்பிப்பாங்க, வெறுத்து இவங்களை தனிமைப்படுத்தியிருப்பாங்க. இவங்க செய்யாத தப்புக்கெல்லாம் கூட இவங்க பேரில் பழியை போட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணுறாங்க, எனக்கு இவங்க வேணாங்கிற அளவுக்கு மகர ராசிக்கு இதெல்லாம் நடந்திருக்கும். இது நாள் வரைக்கும் நிறைய சிக்கல்கள், இதனால் பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கலாம், நிறைய சங்கடங்களை ஏற்படுத்தியிருக்கலாம், நிறைய அவமானங்கள் எல்லாம் இப்பொழுது மாறக்கூடிய காலகட்டத்தில் தாங்க இருக்குது. நிறைய சந்திச்சாச்சு. கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் எவ்வளோ போனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க பல பிரச்சனைகளால். ஆனால் எல்லா விதத்திலும் இப்போ ஒரு மாறுதல் ஏற்படும், மாற்றம் வரும். இந்த மாற்றத்திற்காக பல ஆண்டுகளாக காத்துக்கிட்டு இருந்தீங்க இல்லைங்களா? இப்போ கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதன் பேர்பட்டு இந்த காலகட்டம், இந்த நாட்கள் எப்படி உங்களுக்கு நல்ல காலமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மகர ராசிக்கு கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் நாலாம் இடத்துல இருந்து மேஷத்துல இருந்து உங்களுக்கு உச்சமாக இருக்காருங்க. இது நல்ல ஒரு மாறுதலை தருதுங்க. அதன் கூடவே புதனும் குருவும் சேர்ந்து நாலாம் இடத்திலிருந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு மாதிரியான நல்ல அமைப்பு. சூரியன் உச்சம் பெற்று நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. சக்தி வாய்ந்தவர்களாக இனிமே மாத்திடும். இது நாள் வரைக்கும் பலகீனமாக இருந்திருப்பீங்க, பலம் இல்லாமல் எப்பொழுதும் ஒரு துயரத்தில், கவலையில், சங்கடத்தில், மன மனசுக்குள்ள எப்பயும் ஒரு அழுத்தத்தோடையே இருந்த நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவு கிடைக்கும். சூரியனால் நிறைய மாற்றம் ஏற்படுதுங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அமைதியை கொடுக்குது, மன அமைதியை கொடுக்கும். இது நாள் வரைக்கும் எவ்வளோ சங்கடங்கள், எவ்வளோ பிரச்சனை, பொருள் விரயம் எல்லாம் இப்போ வந்து அதை தடுக்கக்கூடிய இடத்துல சூரிய பகவான் உங்களுக்கு உச்சம் பெற்று இருப்பது நல்ல ஒரு மாற்றம் தாங்க.
வேலை செய்யும் இடத்தில் மேல் அதிகாரிகளிடம் பாராட்டு கிடைக்கும். பொருளாதார மாற்றம் ஏற்படும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். செல்வ செழிப்பு ஏற்படும். இது நாள் வரைக்கும் எதெல்லாம் செய்யணும்னு பிளான் பண்ணி வச்சுருந்தீங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. உடல் ரீதியாக இருந்து வந்த பல பிரச்சனைகள் இப்போ தீரும். எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லை, அது உடம்பு ஒரு மாதிரி பண்ணுது, திடீர்னு பார்த்தா நல்லா இருந்த மாதிரி இருக்கும், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவீங்க. இப்படியே பல காலங்கள் போயிடுச்சு. இப்போ எல்லாம் மாறுதுங்க. தீர்க்க ஆயுள் கொடுக்குறார். நல்ல ஆயுள் கிடைக்கும். ஒரு அளவுக்கு உங்களுக்கு ஒரு நிம்மதியான பெருமூச்சு விடுவதற்கான காலமாக சூரியன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அதே போல் குருவும் நான்காம் இடத்துல இருந்து நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. தப்பு கிடையாதுங்க. தொழில் வளர்ச்சி ஏற்படுது, பொருளாதார மாற்றம் ஏற்படுது. வேற வேலை தேடிக்கலாமான்னா இப்போ தேடலாம். இல்லை வேலையிலே நான் இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் அதிகமாக போட்டு முதலீடு பண்ணி நான் பெரிய இடத்துக்கு போகலாமான்னா அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குரு பகவான் அந்த சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறார். திருமண யோகம் உண்டாகுது. முதல்ல குடும்பமாக ஆக போகிறீங்க. குடும்பஸ்தனங்களாக ஆகிறதுக்கே பல ஆண்டுகளாக நீங்கள் வந்து இப்போ வந்து என்ன பண்ணுறது, எனக்கு ஒரு குடும்பம் உருவாகலே நிறைய பேர் வருத்தப்பட்டவங்களா இருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இப்போ குரு பகவான் கொடுக்குறார். உங்கள் மனதுக்கு ஏற்றார் போல், உங்கள் குணத்திற்கு ஏற்றார் போல், உங்களோட அமைப்புக்கு ஏற்றார் போல் வரன் நிச்சயமாக நல்ல வரன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குரு நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்கார். இதை சரியாக நீங்கள் தான் இப்போ கையாளணும். ஏன்னா தொழில் செய்கிற இடத்துல புதுசாக வேலைக்கு ஆட்கள்லாம் எடுக்கிறீங்கன்னும் பொழுது நிதானமாக செய்யணும். அவங்க சரியாக வருவாங்களா, நமக்கு வந்து லாபம் கிடைக்குமா, தொழிலுக்கு ஆட்கள் வந்தாலும் சில இடங்களில் அவங்களால நிறைய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருந்துச்சு இது நாள் வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மாறும். புதுசாக ஆட்கள் எடுப்பீங்க, புதிய மு முயற்சி பண்ணுவீங்க, எல்லாமே உங்களுக்கு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்காங்க. குருவும் நல்ல மாற்றம் தாங்க. இது சிறப்பான ஒரு வழிவகை தான். புதன் பகவான் நல்ல புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். எதுவுமே புரியாமல் தானே நிறைய சங்கடங்களை ஏற்படுத்திக்கிட்டீங்க. என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு ஒரு புரிதல் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான புரிதல் ஏற்படும். தெளிவாக இருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க. ஒரு அளவுக்கு உங்களுக்கான வழிவகையை நீங்களே தேடிக்கக்கூடிய அளவுக்கு புதன் பகவான் கொடுக்குறார். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுத்தி கொடுக்குறார். நல்ல நண்பர்களை ஏற்படுத்தி கொடுக்குறார். இதையெல்லாம் புதன் பகவான் செய்வது ரொம்ப ஒரு விசேஷமான காலகட்டத்துக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு உச்சத்தில் இருக்காருங்க. ஐந்தாம் வீட்டிலிருந்து பார்க்கறது ரொம்ப ஒரு விசேஷமான விஷயமா இருக்குதுங்க. சுபயோக தினமாக உங்களுக்கு காலங்கள் இருக்கும். ஒவ்வொரு நாளும் வந்து சுபமாக இருக்கும்.
எதை தொட்டாலும் நல்ல ஒரு மாற்றம். படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் நல்லா படிப்பாங்க. நக மகர ராசிக்காரர்கள் பிள்ளைகளாக இருந்தால் நல்லா படிப்பாங்க. இல்லை அவங்களோட பிள்ளைகளாக இருந்தாலும் பிள்ளைகள் மூலமாக மகர ராசிக்கு மனசளவில் சந்தோஷங்கள் ஏற்படும். படிப்பு தெளிவாக இருக்கும். அதே போல் இப்போ வந்து நான் வந்து மேற்படிப்பு வெளியூர் போய் படிக்கலாமா, வெளிநாட்டுக்கு போய் படிக்கலாமான்றதெல்லாம் நீங்கள் ஆலோசனை பண்ணுவீங்க. அதற்கு தகுந்தாற்போல் செயல்படுவீங்க. எப்படி பண்ணாலும் வெற்றி உங்களுக்கு தான். நல்ல ஒரு படிப்பு படிப்பதற்கான வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. வெளியூர் பயணம்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து கலைத்துறை நிறைய போவாங்க. இன்ஜினியர்ஸ் நிறைய போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு, தொழிற்கல்வி படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உங்களுக்கு சுக்கிர பகவானால் கிடைக்கிது. இது ஒரு திடீர் மாற்றம் தான். இவர் எது செஞ்சாலும் வந்து பொறுமையாலாம் செய்ய மாட்டார். சுக்கிர பகவான் ஒன்று கொடுக்குறாருன்னா ஃபாஸ்ட்டாக இருக்கும். பொருளாதார மாற்றமும் இருக்குது, தொழில் வளர்ச்சியும் இருக்குது. உறவுகள், உற்றார் உறவினர்கள் வருகை ஏற்படும். இல்லை நீங்கள் புதுசாக எங்கேயோ போய் யார் கூடயோ போயிட்டு ஒரு பழகிறதுக்கான வாய்ப்பு, புது உறவுகள் உங்களிடம் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள்லாம் இப்போ சுக்கிர பகவானால் கிடைக்கிது. இது எல்லாமே உங்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு உரிய காலகட்டத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் நீச்சமாக இருக்குது. இது உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத காலம். செவ்வாய் வந்து உச்சத்தில் இருந்தால் நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. இப்போ செவ்வாய் நீச்சமாக இருக்கும் பொழுது உங்களுடைய தைரியம்லாம் குறைய ஆரம்பிக்கும். மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பதட்டம் வரும். புது முயற்சி பண்ணுறதுக்கு யோசிப்பீங்க, ஏதாவது பண்ணி தப்பாயிடுமோன்ற கவலையெல்லாம் வரும். குழப்பங்கள் ஏற்படுவதற்கான காலகட்டத்தில் இருக்கிறீங்க. அதே போல் இரத்த பந்த உறவுகள் அவங்க மூலமாக உங்களுக்கு வாக்குவாதமோ பிரச்சனைகளோ வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சொத்து பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குதுங்க. இந்த டைம் கொஞ்சம் நீங்கள் நிதானமாக தான் இருந்தாகணும். எந்த விதத்திலும் அவசரப்படவே கூடாது. அதே போல் பேசும் பொழுது ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்து நிதானமாக பேசுங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் வாயிலிருந்து ஏதாவது சின்னதாக வருமானு பார்க்குறாங்க. ஏதாவது ஒரு சொல் தவறாக வந்துருச்சுன்னா அதை பிடிச்சிக்கிட்டு உங்களை பாடாப்படுத்த பார்க்குறாங்க. முடிந்த வரைக்கும் உறவினர்களிடம் ஜாக்கிரதையாக பேசுங்க, கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. இல்லையா அமைதியாக விட்டுடுங்க. சில விஷயங்களை நீங்கள் அமைதியாக விட்டாலே காலப்போக்கில் அது சரியாக போயிடும். ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் ஏதோ சரி பண்ணுறதா நினச்சிக்கிட்டு ஏதாவது போய் பண்ணீங்கன்னா பிரச்சனைகள் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. செவ்வாய் உங்களுக்கு சரியில்லாத ஒரு அமைப்பில் இருக்கார். வேறு ஒன்றும் இல்லைங்க, முருகன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு. செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு பண்ணுங்க, தொடர்ந்து பண்ணுங்க, மாற்றம் ஏற்பட்டுடும். செவ்வாயால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. அதே போல் ராகுவும் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரியான அமைப்பு தாங்க. சுமாரான பலனை தான் கொடுக்குறார். பொருளாதாரம் நல்லா இருக்குது, வேலை வாய்ப்பெல்லாம் நல்லா இருக்குது. இருந்தாலும் விரயம் ஆவதற்கான காலகட்டத்தில் இருக்கீங்க. இது ஒன்றுமே அவசரத்தன்மையாக இருக்க மாதிரி இருக்கும். ஃபாஸ்ட்டாக எல்லாமே செலவாகும், டக்கு டக்குன்னு நடக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு, பதட்டமான ஒரு சூழ்நிலையை ராகு பகவானும் எதிர் ஏற்படுத்தி கொடுக்குறார்.
இது கொஞ்சம் நிதானித்து செய்யக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. அவசரப்படவே கூடாது. இப்போ நீங்கள் ஏதாவது ஒன்று சின்னதாக அவசரப்பட்டு செய்தாலும் அது பிரச்சனைகளுக்கு வழிவகுக்குன்னு இருக்குது. இப்போ ராகுவும் அதே இடத்துல இருந்து மாற்றத்தை உங்களுக்கு இப்படியா கொடுக்குறார். பொருளாதாரம்லாம் இருக்குது, தொழில் இருக்குது, ஆனால் அதே அளவுக்கு விரயமாகறதுக்கோ இல்லை உடல்நிலை பாதிப்பு ஏற்படுவதற்கோ வேகமாக ஏதாவது ஒன்றுனா டக்குன்னு பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறார். பதட்டத்தை ஏற்படுத்துறார், வேற ஒன்றும் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் வக்கரத்தில் கும்பத்தில் இருக்காருங்க. பண வரவெல்லாம் இருக்குது, இருந்தாலும் சில இடங்களில் தாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வர வேண்டிய பணம் இன்னைக்கு வர வேண்டிய பணம் ஒரு பத்து நாள் கழிச்சு வந்துன்னா அது என்ன பண்ணுறது? அந்த பத்து நாள் நீங்கள் படாத பாடுபடுவீங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். ஒரு நிலைத்த நிதி தன்மை இல்லாமல் ஒரு அமைப்பு இருக்குது. தடுமாற்றமாக இருக்க மாதிரி இருக்கும். பண பிரச்சனையில் மட்டும் அது கொஞ்சம் அவசரமாக வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி தேவை, இல்லை அவசரமாக பணம் திரும்பி வரணுன்னும் பொழுது அது கிடைக்காது. கைக்கு வேணுங்கிற நேரத்தில் கிடைக்காத பொழுது தவிச்சிருவீங்க. இந்த மாதிரியான ஒரு அமைப்பை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாரு. இருந்தாலும் சில வந்து விஷயங்கள் நல்ல மாற்றம் உங்களுக்கு இருக்குதுங்க. அரசாங்க ரீதியாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை சனி பகவான் கொடுக்குறார். தொட்டது துலங்கக்கூடிய இடத்துல இருந்தாலும் பொருளாதார விஷயத்தில் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. இப்போ ஒரு பத்து நாளில் கொடுக்குறேங்க கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் நம்பி கொடுத்தீங்கன்னா அது திருப்பி வர காலங்கள் ஆகலாம். அதே போல் பேசும் பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசணும். அவசரப்பட்டு ஏதாவது வார்த்தைகளை விடும் பொழுது குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட, குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட மனஸ்தாபம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட நீங்கள் உங்களோட அங்கீகாரம் பெற்றால்தான் வெளியவும் நீங்கள் ஜெயிக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது இங்கே பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது உங்களுக்கு மன உளைச்சலாகவே இருக்கும். எதை செய்யறது எதை செய்யக்கூடாதுன்னு கூட தெரியாது. ரொம்ப டென்ஷனாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குடும்பத்தில் ஏதோ உங்களுக்கு தெரிஞ்ச கருத்தெல்லாம் சொல்கிறேன், இல்லை அட்வைஸ் பண்ணுறேன், ஏதோ ஒரு நல்லது சொல்கிறேன், அதெல்லாம் தேவையில்லை. எல்லாருக்கும் எல்லாம் தெரியுன்றதை நீங்கள் முதல் நம்பணும். ஏன்னா ஒரு சிலவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாதுன்னு உங்களுக்கு இருக்கிற எல்லா நாலேஜும் கொடுக்குற மாதிரி நினப்பு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாருக்குமே எல்லாம் தெரியும். ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லும் பொழுது அவங்களுக்கு அது ஒரு மாதிரியான டென்ஷனோ கோவமோ இல்லை பிடிக்காத விஷயமாவோ மாறிடலாம். அதனால் ஒரு வாட்டி சொல்லுங்கள், இல்லைனா விட்டுடுங்க. அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தை நீங்கள் ரொம்ப கவனமாக தான் செய் க கடைப்பிடித்தாகணும், கடந்து ஆகணும், வேறு வழியே இல்லை. குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. அதே போல் தொழில் வளர்ச்சியில் நல்லா இருக்குது. லாபம் கிடைக்கக்கூடிய உங்களுக்கு அமைப்பில் தான் இருக்குது. தேக ஆரோக்கியம்லாம் நல்லா இருக்காருங்க. ஆயுள் தீர்க்கத்தை கொடுக்குறாரு. எளிய முறையில் ஓரளவுக்கு உங்களுக்கு உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அரசாங்கத்து மூலமாக ஏதாவது உதவி எதிர்பார்க்குறீங்க, இல்லை காலேஜ் நல்ல காலேஜ் கிடைக்கணும், நல்ல இடத்துக்கு வேலைக்கு போகணும், வெளியூர் பயணம் பண்ணணும், ஆன்மீக சிந்தனை ஏற்படுது, இது எல்லாம் நல்ல மாற்றம் தான், தப்பு கிடையாது.
பொருளாதார விஷயத்தில் மட்டும் கண்ணும் கருத்துமாக இருக்க சொல்லி உங்களுக்கு சனி பகவான் உத்தரவிடுறாருங்க. தெளிவாக இருந்துக்கோங்க. எந்த விதத்திலும் நீங்கள் வந்து இப்போ வந்து அலட்சியப்படுத்தவே கூடாது. கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டால் சனி பகவானால் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் கிடையாது. கேது பகவான் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாவது இடத்துல, அதாவது கன்னி ராசியில் இருந்து பார்க்குறாருங்க. உங்கள் ராசியை பார்க்கும்பொழுது நிறைய மாற்றம் இருக்குதுங்க. ஆன்மீக சிந்தனையெல்லாம் தெல்ல தெளிவாக இருப்பீங்க. நிறைய யோசிப்பீங்க. இப்போ எந்த கோவிலுக்கு போகலாம், என்ன செய்யலாம்னு. கொஞ்ச காலம் எங்கேயுமே போகாமல் மனசுக்குள்ளே ஒரே வலியோடையும் ஒரு மாதிரி மன அழுத்தத்தோடையும் இருந்தீங்க இல்லையா? இப்போ மாறுதல் ஏற்படும். இப்போ கோவில்களுக்கு போகணும், ஆன்மீக சிந்தனையாக வந்துகிட்டே இருக்கும். நிறைய நன்மைகள் உங்களுக்கு வாழ்க்கையில் வர்றதுக்கான அறிகுறி தான் ஆன்மீக சிந்தனை ஏற்படுறது. நிறைய ஊர் பயணங்கள் போவீங்க. புதிய இடத்துக்கெல்லாம் போயிட்டு புதிய முயற்சி, அதாவது வந்து வேலையெல்லாம் ஏதாவது புதுசாக வேலை வந்து போகணும் அப்படின்னா வேறு வேலைக்கு போவீங்க. வேறு இருக்கிற வேலையிலேயே புது முயற்சிகள்லாம் செய்யக்கூடிய ஆட்களாக நிறைய பேர் இருக்கிறீங்க. அதே போல் செய்த புண்ணியங்கள் அனைத்தும் இப்போ வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகளை கேது பகவான் கொடுக்குறார். எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா அந்த புண்ணியம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நன்மையாக வரும். அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான மாறுதல் ஏற்படும். உங்களுக்கு இப்போ புத்திசாலித்தனமாக யோசிப்பீங்க, எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாதுங்கிற இடத்துக்கு வருவீங்க. நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி அதற்கான படிப்பை எடுத்து சிறந்த மாணவர்களாக வரக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. அதே போல் பெரியவர்களின் பேச்சை கேட்கக்கூடிய சூழ்நிலை அமையும். இப்போலாம் பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் நீங்களாக தனியாக ஏதோ முடிவு பண்ணி ஏதோ பண்ணி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் அவங்களோட ஆறுதலும் அனுசரணையும் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பீங்க. இனிமேல் பழைய எண் எண்ணத்தை ஏற்படுத்திக்கவே மாட்டீங்க. தாழ்வு மனப்பான்மையில் இருக்கவே மாட்டீங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி நான் தான் தப்பு பண்ணிட்டேன், ஏதோ நடந்துருச்சுன்ற மாதிரி கவலைப்பட்டுட்டே இருந்தீங்க இல்லைங்களா? இப்போ அதற்கெல்லாம் மாறுதலை இப்போ ஏற்படுத்தி கொடுத்துருவார். உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. இருக்கக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக தான் இருக்குது. ஆன்மீக சிந்தனை ஏற்படுதா உடனடியாக ஒரு கோவில்களுக்கு போங்க, நல்லபடியாக சாமி கும்பிடுங்க, உங்களுக்கு வேணுன்றதை கேளுங்க, மன அமைதியோடு இருங்க, நிறைய தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. அப்போ இருக்கிற பிரச்சனையெல்லாம் உங்களை விட்டு விலகி தன்னால் போயிடும். நேர்மறை எண்ணங்கள் அத்தனையும் உங்களுக்கு உட்குள்ளே வரும்பொழுது எதிர்மறை எண்ணங்கள் வெளியேறிடும். ஏன்னா அந்த பிரச்சனையால் தான் இது நாள் வரைக்கும் ரொம்ப தவிச்சிட்டு இருந்தீங்க. எதை ஒன்றையும் திட்டமிட்டு செயல்படுங்க. செய்ய வேண்டிய வேலைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வேலையிலேயே சிந்தனை அதிகமாக வைங்க. வேறு எதுக்கும் புது முயற்சிகள்லாம் பண்ணும் பொழுது நிதானத்தோடு சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா எல்லாமே வெற்றியாக அமையுதுங்க. பெரிய கவலைப்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா எவ்வளோ கஷ்டங்களை ஏற்கனவே நிறைய படாத பாடுபட்டாச்சு. அதுலேருந்து தப்பிச்சு வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. நிறைய கடனாக இருக்கலாம், நிறைய உ உடல் ரீதியான பிரச்சனைலாம் நிறைய பேருக்கு இருந்துச்சு. இப்போ கடன்லாம் தீர்ந்துடும், தேக ஆரோக்கியம் ஏற்படும், ஓரளவுக்கு உங்கள் மனசுக்குள்ளே ஒரு தெம்பு கிடைக்கும். அதன் மாதிரியான ஒரு அமைப்பை இப்போ வந்து உங்களுக்கு எல்லா கிரகங்களும் கொடுக்குதுங்க.
சனி பகவான் கொஞ்சம் வக்கரமாக இருக்கிறதுனால சனிக்கிழமையில போயிட்டு எள்ளெண்ணெய், அதாவது நல்லெண்ணெய் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகத்துக்கு கொடுங்க. இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. விரைவில் மாற்றம் ஏற்பட்டுடும். அதே போல் செவ்வாயும் நீச்சகதியில் இருக்கிறதுனால முருகன் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு தீபம், நெய் தீபம் ஏற்றி வைக்கலாம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ அதெல்லாம் செய்யலாம். பால் அபிஷேகத்தை கொடுக்கலாம். இதெல்லாம் திருப்பி திருப்பி செய்யும் பொழுது மற்ற கிரகங்கள் உங்களை எதுவுமே பண்ணாது. நல்ல முயற்சி பண்ணுவீங்க, அதற்கான வெற்றியை சீக்கிரமாக அடைஞ்சிருவீங்க. காலம் உங்களுக்கான காலமாக இருக்குதுங்க. இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இந்த காலமும் உங்களுக்கு உரிய காலம்தான்.